ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
வெளியில கூட ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளதாய் நாம் கடந்து செல்லலாம். நாம் முன்னதாய் சொன்னது போல ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார் என்று சொல்லிதான் இந்த நாளிலே வார்த்தைகளை நாம் கேட்க இருக்கிறோம். ஆதாரமாக சங்கீதம் 136 அதன் 5வது வசனம். சங்கீதம் 136:5. இன்னொருத்தர் சங்கீதம் 19:1 எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இந்த காலவேளையில கூட ஆண்டவர் எத்தனையோ காரியங்களை ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஆனால் இங்கே பார்க்கும் பொழுது வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இங்கே இருக்கிறவங்க நாங்கள் எத்தனை பேர் நம்ம வானத்தை பார்க்குறோம்? நமக்கு மேலவே இருக்கிறது அந்த வானத்தை டெய்லி எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கோம்? அந்த அவசர வாழ்க்கையில நம்ம என்ன செய்கிறோம்? வானத்தை கவனிக்கிறதே இல்லை. ஏதாவது மழை வந்தால் மட்டும் என்ன செய்வோம், இல்லை ரொம்ப வெயில் அடிச்சா அப்போ மட்டும் நோட்டீஸ் பண்ணுவோம். மற்றபடி வானத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், அதை படைத்திருக்கிறார். இந்த லாக்டவுன் நேரத்தில் தான் நாங்கள் மேலே போய் கொஞ்சம் அந்த டைம் கிடைக்கும். ஈவினிங் ஆயிடுச்சுன்னா மேலே போயிடுவோம். மேலே போய் அங்கே நாங்கள் கொஞ்சம் நேரம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்படியே பார்க்கும் பொழுது வானத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகழகாக அந்த ஸ்டாரு, அந்த நிலா, அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ஆண்டவர் வானத்தை என்ன செய்திருக்கிறார், ஞானமாய் படைத்திருக்கிறார். ஒரு நாளை நம்ம என்ன செய்கிறதில்ல, அதை பார்க்கறதே இல்லை. ஒரு நிலா வருகிறது என்றால் அதுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு காலகட்டங்கள். முழு நிலா வருகிறது, அது முடிந்ததாக அப்படியே தேய்ந்து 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 அந்த அமாவாசை வருக, அப்படியே அந்த சைக்கிள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றையும் பார்க்க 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 எப்படி இருக்கிறது, அழகாக இருக்கிறது. மத்தியான நேரத்தில் சில நேரத்தில் மேலே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த கடலை போல நல்ல தெளிவாக இருக்கிறது, தெளிவாக ப்ளூ கலரில். கொஞ்ச நேரம் எடுத்து அதை பார்த்து பாருங்களேன், ஆண்டவருடைய படைப்பு எப்படி காணப்படுகிறது, எவ்வளோ அழகாக ஆண்டவர் ஞானமாக எல்லாவற்றையும் ஆண்டவர் உண்டாக்கியிருக்கிறார். வானத்தை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னொரு சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில வந்து நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? சண்டை போடுறோம். ஒரு அடி கூட விட்டுக்கிறோம், ஐயோ எந்த எடுத்துக்கிட்டான் உந்த எடுத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் மேலே நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா அது யாரும் என்ன பண்ண முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது. எல்லாருக்கும் பொதுவாக காமன் ஏரியா. ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கீழே கீழே கார் நிறுத்துகிற இடம், மேலே அந்த மொட்டை மாடி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமன் ஏரியான்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பொதுவான இடம், யார் வேணாலும் போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாக நம்ம வானத்தை நிமிர்ந்து பார்த்தோம்னா அது எப்படி இருக்கிறது? பொதுவாக எல்லாரும் எவ்வளோ தூரம் நம்ம கண்ணு கெட்டுக்கிறதோ என்ன செய்யலாம், நிமிர்ந்து நம்ம சுத்திலும் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அழகாக பிரமிக்கத்தக்க அதிசயமாக ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், வானத்தை உண்டாக்கி இருக்கிறார். நிச்சயமா நம்மளுடைய சாதாரண கண்களினால கொஞ்சம் தான் நம்மளால பார்க்க முடியாது. ஆனால் சில நேரங்களில் அந்த டெலஸ்கோப் போன்ற காரியங்களை வைத்து பார்க்கும் பொழுது மிக அழகாக நேர்த்தியாக ஆண்டவர் வானத்தை சிருஷ்டித்திருக்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நம் சங்கீதக்காரன் சொல்கிறோமாக. சங்கீதம் 19:1 சொல்கிறது,
வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது.
வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு
ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது.
அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. ஹல்லேலூயா. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதாம். வானங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய மகிமையை நம்ம உணர வேண்டும். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகாக ஆண்டவர் வானத்தை உண்டாக்கி இருக்கிறார் என்று சொல்லி, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாமே ஆண்டவர் அழகாக சிருஷ்டித்திருக்கிறார். ஆதியாகமம் 1:1 சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லி 7-8 வசனங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்தாராம்? ஆகாய விரிவை ஆண்டவர் உண்டாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த வானத்தை ஆண்டவர் எப்படி படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீதிமொழிகள் 3:19 பார்க்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய புத்தியினாலே வானங்களை விரித்தார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. இன்னும் சங்கீதம் 8:3-4 வாசித்து பார்ப்போமா? சங்கீதம் 8வது அதிகாரம் 3-4. ஆண்டவருடைய விரல்களின் கிரியையாக அது காணப்படுகிறதாம். நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒரு சமையல் தான் நம்மளால பண்ண முடியும், இல்லை சின்ன சின்ன வேலைகள் தான் செய்ய முடியும். ஆனால் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? வானங்களை தம்முடைய கரங்களின் கிரியையாக ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கிறார். அந்த ஒரு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் 8:3-4.
உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும் பொழுது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன்.
ஆமென். ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கதான அந்த கிரியைகளை பார்க்கும் பொழுது சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் இப்படியாக ஆண்டவர் வானத்துல வைத்திருக்கிற அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவரே, நீர் மனுஷனை நினைப்பதற்கு எண்ணுவதற்கு நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதக்காரன் அங்கே எழுதுகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை நம்ம என்ன செய்யலாம்? துதிக்கலாம். ஆண்டவரே, எவ்வளோ அழகாக படைச்சிருக்கீங்கப்பா, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம் என்று சொல்லி. இந்த மேல் கொஞ்சம் டைம் எடுத்து என்ன செய்யுங்க, வானத்தை நோக்கி பாருங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வெளியே சேர்ல உட்காந்துட்டோ எப்படியோ நீங்க என்ன செய்யலாம், வானத்தை நிமிர்ந்து பாருங்க. எவ்வளோ அழகாக ஆண்டவர். வேற எங்கேயும் நம்ம டைம் பாஸ் பண்ண போக வேண்டாம். அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கிறது. அந்த காலத்துலலாம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டினா என்ன செய்வாங்க, இடுப்புல அந்த குழந்தைங்களை வச்சுட்டு நிலாவை காமிச்சு காமிச்சு அப்படி அந்த சொல்லுவாங்க, அம்மா ஒன்று உட்காந்துட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, காமிச்சு காமிச்சு ஊட்டுவாங்க. அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை. இப்போ எல்லாம் ஃபோன் வச்சுட்டு என்ன பண்ணுறோம், ஃபோன் கொடுத்துட்டா அவங்க சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை காமிச்சு காமிச்சு சாப்பாடு கொடுக்குறோம். அப்படி இல்லை, வானத்தில் பார்க்கறதுக்கு என்ன செய்யுங்க, கொஞ்சம் டைம் எடுத்து பாருங்க. என்னால் ஆண்டவருடைய விரல்களின் கிரியையாய் அது காணப்படுகிறது. ஹல்லேலூயா. சங்கீதம் 104:19-20 நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். எதற்காக வானத்தை, அந்த வானத்துல சில காரியங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். சூரியனை, சந்திரனை, நட்சத்திரங்கள்லாம் எதுக்காக வைத்திருக்கிறார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 104:19-20.
சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார்.
சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார்.
சூரியன் தன அஸ்தமனத்தை அறியும்.
சூரியன் தன் அஸ்தமானத்தை அறியும்.
நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும், அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும்.
ஆ ஆ ஆ 20 வாசித்தாச்சாமா? சரி. அதாவது ஆண்டவர் வந்து கால குறிப்புக்காக ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாரா, அதை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து ஆண்டவர் வந்து வானத்துல நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது சில அடையாளங்களுக்காக, அந்த சூரியனை சந்திரனை பார்க்கும் பொழுது சில அடையாளங்களுக்காக என்ன செய்கிறார் ஆண்டவர் வந்து அதை வைத்திருக்கிறார். எப்படி வந்து அந்த சாஸ்திரிகள் மத்தேயு 2:2 பார்க்கும் பொழுது கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு என்ன செய்தோம், அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று இயேசு பிறந்தபோது என்ன சொன்னார்கள், சாஸ்திரிகள் வந்து அங்க சொன்னதாக நாம் என்ன செய்கிறோம், வேதத்துல நாம் வாசிக்கிறோம். அப்படியாய் நாம் பார்க்கும் பொழுது அந்த சூரியன் சந்திரன் வானத்துல உள்ளதான ஆண்டவருடைய படைப்புகள் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் கால அடையாளங்களுக்காக. சந்திரன் வந்துச்சுன்னா என்ன செய்கிறோம், சாயந்தரம் ஆயிடுச்சு. சூரியன் காலைல வந்துச்சுன்னா காலையில் ஆயிடுச்சு. அப்படியாக நமக்கு ஒரு காலத்தை அது என்ன செய்கிறது, குறிக்கிறது. அநேகர் வந்து கேலண்டர் பார்க்க மாட்டாங்க, அந்த நிலாவை பார்த்தே என்ன செய்வார்கள், இன்னைக்கு இந்த நாள் அந்த நாள் அந்த நாள் சொல்லிட்டு என்ன செய்வார்கள், நாட்களை குறித்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. அடுத்ததாக நாம் வாசிக்கலாம் யாக்கோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
நன்மையான எந்த ஈவும் பூரணமான தேவ வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து என்ன செய்யுது, என்ன பண்ண வேண்டும்? இறங்கி வர வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு ஆசீர்வாதங்களுக்காக நாம் எங்கே நோக்கி பார்க்க வேண்டும்? நாம் ஆண்டவரை, அந்த வானத்தை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். பரத்திலிருந்து உண்டாகி மேலிருந்து தான் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கடந்து வர வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏசப்பா என்னை ஆசீர்வதிக்கணும். எப்படி வந்து அந்த ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினாரோ, நீ போய் என்ன செய், வானத்தை அண்ணாந்து பார், அங்க இருக்கிற நட்சத்திரங்கள் எவ்வளவோ இருக்கிறதோ அதை போல உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னது போல, அப்படியாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? வானத்தை நோக்கி பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. இருக்கிறது. அதுதான் மன்னாவை குறித்து நம்ம பார்ப்போம். சங்கீதம் 105:40 நம்ம பழைய ஏற்பாட்டுல நடந்ததை இங்க எழுதுறாங்க. வானத்திலிருந்து வந்த அப்பமாம், வானத்திலிருந்து அவங்க அந்த அந்த வனாந்தரத்தில் அவங்களை சுத்தி வந்ததான அந்த 40 வருஷம் என்ன செய்தது? அனுதினமும் மன்னா அவங்களுக்கு கிடைக்கப்பட்டது. வானத்தின் அப்பத்தினால் அவர்கள் என்ன செய்தாராம்? போஷித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக சங்கீதம் 121:1-2 பார்க்கும் பொழுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு என்ன வரும்? ஒத்தாசை வரும். ஒத்தாசைன்னா என்னது? ஹெல்ப், அல்லது தமிழ்ல இன்னொன்னு சொல்லணும்னா உதவி. நமக்கு உதவியற்ற நேரங்களில, மனிதர்கள் கைவிட்டு விடுகிற நேரங்களில, இங்க வராத, கிட்ட வராத, ஏதாவது காசு கேட்டு போனா என்ன சொல்லுவாங்க? எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற, நீ கொடுத்தா வச்சிருந்த அப்படி சொல்லி கேட்பாங்க. அப்படி அல்ல, கைவிரிக்கிற நேரங்களில நம்ம பார்க்க வேண்டிய இடம் முழங்கார் படியிட்டு நம்முடைய கைகளை உயர்த்தி ஆண்டவரே என்று சொல்லி நம்ம ஒத்தாசைக்காக அவரை நோக்கி, வானத்தை நோக்கி நம்ம அபயம் விடும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? நமக்கு பரத்திலிருந்து ஒத்தாசைகளை அனுப்புகிறாராம். ஹல்லேலூயா. நிச்சயமா இந்த காலவேளையில் ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த உலகத்துல நாம் வாழ்வதற்கு அனுதினமும் ஒரு அடி எடுத்து வைப்பதற்கு கூட ஆண்டவருடைய ஒத்தாசை தேவை. ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமான்னு சொல்ல முடியாது. நேற்று வரைக்கும் நல்லா இருக்காங்க, அதுக்குள்ள என்ன செய்கிறது, உடம்புல என்னதான் பண்ணுதோ தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலை. வெளியே போயிட்டு வந்தாலே ஒரு நம்பிக்கையற்ற நாட்களாக காணப்படுகிறது. எல்லாத்துக்குமே நம்ம அசைகிற ஒவ்வொரு அசைவுக்கும் ஆண்டவருடைய ஒத்தாசை தேவை. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஹல்லேலூயா. நிச்சயமா ஆண்டவர் பரத்திலிருந்து ஒத்தாசை தருவாராம். சங்கீதம் 124:8 நாம் பார்க்கிறோம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஹல்லேலூயா.
அவர் எதுக்காக நம்ம நோக்கி பார்க்கிறோம்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் அவர் பரலோகத்தில் இருந்து எல்லாரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய மகள் என்ன கஷ்டத்துல போய் கொண்டிருக்காங்க, எந்த பிரச்சனையினூடாய் போய் கொண்டிருக்காங்க, எந்த நிந்தனையினோட ஓடிக்கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? பரத்திலிருந்து நம்மை நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார். அதற்காக ஆண்டவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? நோக்கி பார்க்க வேண்டும். இந்த கால வேளையில இவைகள் எல்லாவற்றையும் என்ன செய்வோம்? மனதில் கொண்டு வருவோம். வானத்தை நோக்கி பார்ப்பதற்கு ஒருவேளை நமக்கு சமயம் கிடைக்காமல் இருக்கிறதோ, உலக பிரகாரமாக வெறும் அந்த வானத்தை மட்டும் நான் சொல்லலை, அதற்கு மேலாக உன்னதங்களில் இருக்கிற ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை, ஆண்டவருடைய மகிமையை நாம் நோக்கி பார்ப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10-11 நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவருடைய மரணத்திற்கு பிற்பாடு ஆண்டவர் உயிர் தெழுந்து 40 நாட்கள் இந்த உலகத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் மீண்டுமாக மக்களோடு மக்களாக என்ன செய்கிறார்? உலாவி கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் 40வது நாள்ல ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், திடீரென்று அவங்களோட எல்லாம் சேர்ந்து அந்த ஒலிவ மரத்துக்கு ஒலிவ மலைக்கு மேலே போயிட்டு என்ன செய்கிறாங்க? அவர் மறுரூபமாக ஆண்டவர் அப்படியே மேலே ஏறி போகிறார். தூதர்களோட அவர் ஏறி போகிறார். நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 1:10-11.
அவர் போகிற பொழுது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக வானத்திற்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
ஹல்லேலூயா. ஆண்டவர், நான் சொன்னது போல ஆண்டவர் என்ன செய்தார்? அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்படியே வானத்துக்கு ஏறி போகிறார். சீஷர்கள் அப்படி முன் பின்ன பார்க்காததுனால அவங்க என்ன செய்யறாங்க? அதிர்ச்சியாய் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. எப்படி அந்த எலியாவின் பரத்துக்கு ஏறும் பொழுது எலிசா பார்த்து கொண்டிருந்தாரோ, அதே போல இவர்கள் எல்லாம் அதிர்ச்சியில பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திடீர்னு நம்ம கூட பேசிட்டு இருந்தோம், திடீர்னு மேலே போறாரேன்னு சொல்லிட்டு அவர்கள் கவலையாய் பார்க்கும் பொழுது அங்கு தேவ தூதர்கள் வந்து அவங்களோடு இடைப்படுகிறார்கள். கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து ஏறி போனதான இயேசுவானவர் எப்படி அவர் ஏறி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது? இயேசு வரப்போகிறார். ஹல்லேலூயா. என்னை அழைத்து செல்வதற்கு இயேசு வரப்போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. நிச்சயமா அந்த வருகைக்காக தான் கிறிஸ்தவ ஜீவியர்களாக நாம் காணப்படுகிறோம். அதற்கு தான் கிறிஸ்தவ ஜீவியம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எப்படி போனாரோ அப்படியே அவர் மறுபடியும் வரப்போகிறாராம். ஆண்டவர் அவர் உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல யோவான் 14:3 ஆண்டவர் சொல்கிறார், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து என்ன செய்வேன்?
உங்களை அழைத்து மீண்டுமாய் உங்களை அழைத்து கொண்டு போகுவதற்கு நான் வருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நான் போய் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன்? ஸ்தலம்னா ஒரு வீடு, உங்களுக்காக ஒரு வீட்டை நான் கட்டிட்டு என்ன செய்ய போகிறேன்? திரும்பவுமாக வந்து உங்களை என்னிடமாய் சேர்த்து கொள்ள போகிறேன். ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு நம்ம இந்த உலகத்துல எங்களுக்கு சொந்த வீடு இல்லையே, வாடகை வீட்டிலே இருக்கிறோம், எங்க வீடு சரியில்லை அப்படி சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு இருக்கீங்களே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் என்ன செய்வேன்? மீண்டுமாக வந்து நான் உங்களை என்னிடமாய் அழைத்து கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இங்கே நாம் பார்க்கும் பொழுது நாம் ஏன் வானத்தை பார்க்கணுமா? ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கினவர்களாக. ஹல்லேலூயா. நிச்சயமாய் ஆண்டவர் எப்படி ஏறி போனாரோ அப்படியே மீண்டுமாய் ஒரு நாள் ராஜாதி ராஜாவாக தேவ தூதர்களோடு வரப்போகிறார். 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 4:16 பார்க்கும் பொழுது, ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் என்ன செய்ய போகிறார்? வானத்திலிருந்து இறங்கி வரப்போகிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர் தெழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபம் அடைந்து என்ன செய்வோம்? மகிமையிலே அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஹல்லேலூயா. சில பேர் தங்களுடைய அன்பானவர்களை இழந்து இந்த வேளையில கவலையோடு கூட நம்ம இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மற்றவர்களைப் போல நம்பிக்கையற்றவர்களா நாம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு நாள் ஆண்டவர் ராஜாதி ராஜாவாக தேவ தூதர்களுடைய சத்தத்தோடு தேவ எக்காளங்களோடு அவர் வரப்போகிறார். அப்பொழுது மரித்தவர்கள் என்ன செய்வார்கள்? முதலாவது உயிரோட எழுந்து விடுவார்கள். ஹல்லேலூயா. யாரெல்லாம் ஆண்டவருக்குள்ள மரிச்சாங்களோ அவங்களுடைய கல்லறைகள் என்ன செய்யும்? திறக்கப்படும். திறக்கப்பட்டு முதல்ல அவங்க தான் எழும்புவாங்க. அதுக்கு அப்புறம்தான் நம்ம மறுரூபமாகி என்ன செய்வோம்? ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவருக்குள்ள கூட நாம் செல்ல போகிறோம். ஹல்லேலூயா. அநேக இடங்களில் ஆண்டவர் இந்த காரியத்தை தெளிவுபடுத்திருக்கார். வெளிப்படுத்தல 1:7 போடப்பட்டிருக்கிறது, தானியேல்ல 7வது அதிகாரம் 13, 14 போடப்பட்டிருக்கிறது. அநேக இடங்களில் ஆண்டவர் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக இது தெளிவுபடுத்தியிருக்கிறார். சுவிசேஷங்கள் எல்லா புஸ்தகங்களிலும் ஆண்டவர் இந்த இரண்டாம் வருகை குறித்து தெளிவாக எழுதியிருக்கிறார். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? எப்படி வந்து அவர் மீண்டுமாக வரப்போகிறார் என்று சொல்லி தெளிவாக ஆண்டவர் நமக்கு திருஷ்டாந்தமாக எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலவேளையில கூட நம்ம எதற்கெல்லாம் ஆண்டவரை நோக்கி அந்த வானத்தை நோக்கி பார்க்க வேண்டுமா? அடையாளங்களுக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும்? வானத்தை நோக்கி பார்க்க வேண்டும். அடுத்தது ஆசீர்வாதங்களுக்காக. நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான தேவரம் இருக்கு, பரத்திலிருந்து உண்டாகி ஆண்டவரிடத்திலிருந்து இறங்கி வர வேண்டும். அதற்காக நாம் அந்த வானத்தை நோக்கி பார்க்க வேண்டும். அடுத்ததாக நமக்கு உதவிகள் தேவைப்படும் என்றால் எந்த உதவியா இருந்தாலும் சிறியதோ பெரியதோ எப்படிப்பட்ட காரியங்களா இருந்தாலும் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்குமே அவங்கவுங்க வயதுக்கு ஏற்றவாறு என்ன செய்யும், பலவித உதவிகள் தேவைப்படும். நிறைய பேருக்கு ஃபினான்ஷியல் நீட்ஸ், பொருளாதார தேவைகள் அநேகருக்கு காணப்படுகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, இந்த வேளையில கூட அந்த உதவிகளுக்கு ஆண்டவரை வானத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும், நோக்கி பார்க்க வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமாக ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கினவர்களாக, எப்படி ஆண்டவர் ஏறி போனார், ஆண்டவர் சொன்னபடியே வருவார். ஹல்லேலூயா. எப்படி தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தாரோ அதே போல சொன்னபடியே மீண்டும் ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தராக ஆண்டவர் மகிமையோடு இறங்கி வரப்போகிறார். ஹல்லேலூயா. இந்த காலவேளையில நம் ஆண்டவரே வானத்தை நோக்கி பார்ப்பதற்கு சில காரியங்களை குறித்து இந்த வேளையில சுருக்கமாய் நாம் பார்த்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமா இந்த வார்த்தைகளின் மூலமாய் கர்த்தர் நம்ம இடைப்பட்டிருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். அதிகமாக வானத்தை, ஆண்டவருடைய சமூகத்தை, பிரசன்னத்தை, அவருடைய மகிமையை, உன்னதங்களில் இருக்கிற தேவனை நோக்கி என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்ப்போம். அந்தந்த தேவைகளுக்கு ஏற்றவாறு ஆண்டவரை உறுதியாய் நாம் பற்றி கொள்வோம். ஒரு நாளும் நாம் இடறி போகாதபடிக்கு நாம் சாட்சியாய் வாழ்வோம். கர்த்தர்தாமே இந்த வார்த்தைகளின்படியாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.